அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, உங்களுக்குத்தான் இந்த பதிவு. என்ன அப்படி அப்படின்னா, மீனராசி அன்பு சகோதரன் சகோதரியே, ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய வாழ்க்கையில நாம் எதை வேணாலும் தேடுறோம், எதை எதையோ தேடுறோம். என்ன எல்லாம் தேடினாலும் கூட பணம்தான் முக்கியம். அப்ப பணத்தேடுதல் இன்னைக்கு அனைத்து நபர்களிடமே இருக்கு. ஏன்னா பணம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை இல்லை. அப்ப பணம் நம்மளுடைய வாழ்க்கையில பெருங்கொண்ட பணமாக வந்து செல்வந்தனாக மாறி நாம் உலக ஊரார் மத்தியில நாம் பணக்காரனாக வாழ வேண்டும் என்றால் மூணு வழி இருக்கு. இந்த மூன்று வழியில முதல் வழி என்ன? வேலைக்கு போகணும். வேற ஒருத்தர்கிட்ட நம்மளுடைய திறமையை காட்டி வேலை செய்து அந்த சம்பளத்தை பெற்று வந்து அதில் குடும்பங்களை சந்தோஷமாக வச்சுட்டு சேமிக்கும் திறனையும் வளர்த்து கொண்டு அதீத புத்திசாலித்தனமும் அதீத திறமையும் எவரிடத்துல இருக்கிறதோ அவர் வேணா வேலைக்கு போய் பணக்காரனா மாறலாம். இன்னைக்கு இருக்கிற கலிகாலத்தில் வேலைக்கு போய் ஒருவன் செல்வந்தனாக மாற வேண்டும் என்றால் அவரிடத்துல அதீத புத்திசாலித்தனம் இருக்கணும். அப்பதான் வேலைக்கு போய் ஒருவர் செல்வந்தனாக மாற முடியும். இது ஒரு வழி. இரண்டாவதாக ஒரு வழி என்ன அப்படின்னாக்க, அதுதான் உலகம் பூரா நிறைய நபர்கள் செல்வந்தனாக மாறுவதற்கு காரணம். அது என்ன அப்படின்னா, சொந்தமாக தொழிலை செய்கிறது. நம்ம கைத்தொழிலை கற்றுக்கிட்டு சொந்தமாக தொழில் செய்யணும். இல்லைன்னா முன்னோர்கள் செய்த தொழிலை நாம் வந்து தொடர்ந்து செய்யணும். குலத்தொழில்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த தொழிலை இன்னைக்கு இருக்கிற நவீனத்துக்கு தகுந்தாற் போல மாற்றி அமைத்து அதில் ஒரு பெரிய லாபத்தை கொண்டு வந்து செல்வந்தனாக மாறலாம். இது பொதுவான விதி. இன்னொரு வழி என்ன அப்படின்னா, உலக சந்தையில பெருங்கொண்ட நிறுவனங்கள் இதுபோல தொழிலை வளர்த்து பெருங்கொண்ட நிறுவனங்களாக மாறி உலக சந்தையாக இன்னைக்கு மாறியிருக்கு. உலக மார்க்கெட், ஷேர் மார்க்கெட்னு சொல்றோம் இல்லையா? அதுல ஒரு பங்குதாரராக ஒரு சிறிய முதலீடோ பெரிய முதலீடோ போட்டு பெருங்கொண்ட லாபத்தை பெற்று அப்படியும் செல்வந்தனாக மாறலாம்.
உலகம் பூரா எங்க ஓடுனாலும் இந்த மூன்று வழியில தான் ஒருத்தன் பணக்காரனா மாற முடியும். ஒண்ணு வேலைக்கு போகணும், இல்லைன்னா தொழில் செய்யணும், இல்லைன்னா தொழில் செய்கிறவாளோட நாம கூட்டு சேரணும். இந்த மூன்று வழிதான். இந்த மூன்று வழியில தான் ஒருவன் பெரிய பணக்காரனாக மாற முடியும். அப்ப முதல் வழி வேலைக்கு போய் மாறணும்னா அது பெருங்குண்ட போராட்டம், பல சோதனைகளெல்லாம் கடந்து சாதனை படைக்கணும். அதுல நிறைய கஷ்டம் இருக்கு. தொழில் செய்யணும்னாலும் இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்துக்கு தகுந்தாற் போல நம்மளை மாற்றணும். அதுக்கு முதலீடும் தேவைப்படுது. பங்குதாரராக போகணும் அப்படின்னு சொன்னால் அதிலேயும் ஒரு புத்திசாலித்தனமும் அங்கேயும் ஒரு சின்ன முதலீடு தேவை இருக்கு. சின்ன முதலீடோ பெரிய முதலீடோ, பெருங்கொண்ட பணம் வேணும்னா பெரிய முதலீடு தான் வேணும். இந்த மூன்று வழிகளை தவிர வேற ஒரு வழியும் இருக்கு. அந்த வழி தப்பான வழி. நிறைய பேர் குறுக்கு வழியில போய் பணக்காரனா மாறுவா. அதே நேரத்தில் குறுக்கு வழியிலேயே அழிஞ்சு போயிடுவா. ஏன்னா அந்த வழி என்ன? அடுத்தவனை ஏமாத்துறது, அடுத்தவன் சொத்தை புடுங்கிறது, கூடவே இருந்து குழி பறிக்கிறது, நம்பிக்கை துரோகத்தை பண்றது, இதெல்லாம் குறுக்கு வழி. அப்ப அந்த வழியில வளரணும் அப்படின்னா நிச்சயமா அழிவைத்தான் தரும், வளர்ச்சி வராது. அதனால அந்த மாதிரியான தவறான பாதைகளை எப்பவுமே எளியவன் முடிவெடுக்கக்கூடாது. ஏன்னா கர்ம வினை விடாது. அந்த மாதிரியான நபர்களெல்லாம் கர்ம வினை விடாது, அழிச்சு போயிடும். அதனால நேர்மையான வழிகளில் இந்த மூணு வழி தான். வேலைக்கு போகணும், இல்லைன்னா தொழில் செய்யணும், இல்லைன்னா பங்கு மார்க்கெட்டில் நாம் இருக்கணும். இந்த மூன்று வழிகளை தவிர இந்த உலகத்தில் வேற எந்த வழியும் இல்லை. இப்போ இந்த பதிவில் மீனராசி அன்பு சகோதரன் சகோதரிகள், அப்போ எளியவனாக இருக்கிறேன், எனக்கு வேலை கிடைக்கல, வேலை மூலியமா அல்லது வேலை செய்கிறேன், பட் நான் பணக்காரனாக ஆக முடியல, நான் என்றோ நான் உணவு சாப்பிட்டுட்டு ஏதோ உடை உடுத்திட்டு வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறவா, தொழில் என்னால் செய்ய முடியல, தொழிலை உருவாக்க முடியல, நான் பங்குதாரராக கூட போய் நான் பணம் முதலீடு செய்ய முடியல, நான் பணக்காரனாக மாற முடியுமா? அப்போ இந்த கேள்விக்கு பழமையான ரிக்வேதத்தில் ஒரு சூட்சும தந்திர முறை இருக்கு. அது நம்மளுடைய ரிஷிகளும் ஞான முனிகளும் எழுதி வச்ச உண்மை. அவங்க கண்ட பார்த்து அனுபவித்த உண்மையை குறிப்புகளாக எழுதி வச்சிருக்காங்க. அந்த ரகசியத்தான் மீனராசி அன்பு சகோதர சகோதரிகளே உங்களுக்கு இந்த பதிவில் சொல்றேன்.
அப்ப அதுக்கு முன்னதாக நீங்க என்ன பண்ணணும்? பொதுவா ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா நம்மகிட்ட திறமை இருக்கணும், இல்லைன்னா முதலீடு இருக்கணும், இல்லைன்னா யாராவது உதவி செய்யணும். இந்த உலகத்துல உதவி செய்ய எனக்கு ஆளே இல்லை. மாமன் மைத்துனர்கள் கூட உதவி செய்ய மாட்டாங்க, அண்ணன் தம்பி உதவி இல்லை, அப்பா அம்மா சேர்த்து வைத்த சொத்தும் இல்லை, நட்பு வட்டாரங்களை நான் பெருசாக வளர்த்துக்கல, அதனால எந்த விதமான உதவிக்கரமும் இல்லை. இந்த நிலையில இருக்கிற நான் பணக்காரனாக மாற முடியுமா? எனக்கு யாராவது உதவி செய்வாங்களா? அல்லது தெய்வ வழிபாட்டிலே அல்லது பரிகார முறைகளிலே அல்லது வேத தாந்திரிக முறைகளிலே வழி இருக்கிறதா அப்படின்னு ஒரு சாதாரண எளிய நபருக்குத்தான் இந்த பதிவு. அந்த வகையில் மீன ராசி அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு உதவி செய்ய இயற்கை காத்து நிற்கிறது. இங்கே தான் நீங்கள் இயற்கையை நம்பணும். எப்பவுமே இயற்கை நமக்கு நன்மை தான் செய்யும். எப்படி இயற்கை செடி கொடி தாவரங்களில் வாழுகின்ற அத்தனை உயிர் ஜீவன்களுக்கும் இந்த இயற்கை பூமி உணவளிக்கிறதோ, அதே போல ரிஷிகளும் முனிகளும் கண்ட உண்மை. மீன ராசி அன்பு சொந்தங்கள் பொதுவாக உழைப்பாளிகள், கடின உழைப்பாளிகள். அதே நேரத்தில் ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிருவாங்க. சாதாரண நிலையில் இருந்தாலும் ஒரு நல்ல நிலையை அடைவாங்க. ஏன்னா குரு பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கிரகத்தின் தன்மையோ கிரகத்தின் ஆற்றலுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஒரு எளிமையான ஒரு ஏழை பங்காளன் பணக்காரனாக மாற முடியுமா? மீன ராசியில பிறந்திருக்க நபர் மாறலாம். அப்போ அண்ணன் தம்பி உதவி செய்ய வேணாம், அப்பா அம்மா சேர்த்து வைத்த சொத்து வேண்டாம். ஆனால் இயற்கை உதவி செய்ய காத்திருக்கிறது. அப்போ நம்ம சொந்த பந்தத்தையோ நட்பையோ யாரையும் நம்ப வேணாம். இந்த இயற்கையை நீங்கள் நம்பினா இந்த இயற்கை உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறது. அப்போ மரம், செடி, கொடி, தாவர இனங்களிலே மீனத்துக்கு உதவி செய்ய ஒரு தாவரம் காத்திருக்கிறது. அந்த தாவரம் தான் சந்தன மரம். இந்த சந்தன மரம் இரண்டு ராசிகளுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறது. அந்த வகையில மீன ராசிக்கும் அது தயாராக இருக்கிறது. எப்படி உதவி செய்யும் அப்படின்னா, சந்தன மரத்துக்கு டெய்லி போய் தண்ணி ஊற்றி வளர்க்க முடியுமா? அது நிறைய இட வசதி இருந்தவா அரசாங்க அனுமதியோடு வளர்க்கலாம், உதவி செய்யும். எல்லாத்த விட தா தாமரை தண்டோடு எப்படி பூ கலந்து இருக்கிறதோ அதே மாதிரி சந்தன மர விதைகள் மீன ராசிக்கு உதவி செய்ய காத்திருக்கிறது.
எப்படி நம்ம மூச்சு காத்து நமக்கு தெரியலையோ, அதே மாலை அதோட உதவிக்கரமும் நமக்கு தெரியாம இருக்கும். அப்போ சந்தன மர விதைகளை கொஞ்சமாக வாங்கி சின்ன பொட்டணமாக கட்டி நம்ம சட்டை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டா போதும். அது எப்படி சாமிஜி சந்தன மர விதையை வாங்கி நான் சட்டை பாக்கெட்டில் வச்சுட்டா நான் சாதாரண ஒரு ஏழையாக இருக்கிறேன்னா எப்படி பணக்காரனாக ஆகுவேன் அப்படின்னா, ஒரு ஏழையாக இருந்த நபர் தான் இன்னைக்கு பெருங்கொண்ட செல்வந்தனாக மாறி இருக்காங்க. நீங்கள் பல கதைகளை பல விஷயங்களை நேரடியாக பார்க்குறீங்க. அந்த வகையில் இயற்கை உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறது. அப்போ மீனராசி அன்பு சகோதரன் சகோதரியே, இந்த விதையை வாங்கி பாக்கெட்டில் வச்சதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, உங்களுடைய சிந்தனை அத்தனையும் ஒரு தொழிலுக்குள்ளே கொண்டு போய் விடும். அது லாபம் கண்ணுக்கு தெரிகின்ற தொழிலாவே கொண்டு போய் உங்களை சேர்த்துரும். நீங்கள் தான் உழைப்பீங்க, உங்களுடைய வேர்வை தான், உங்களுடைய உழைப்பு தான், உங்களுடைய விடாமுயற்சி தான். ஆனால் இந்த சந்தன மர விதைகள் உங்களுக்கு உந்து சக்தியாக இருக்கும். எப்படி மூச்சு காத்து நமக்கு உயிர் காற்றாக இன்னைக்கு கண்ணுக்கு தெரியாமல் நம்ம உடம்புக்குள்ளே போய் நம்மளை காப்பாற்றுதோ, அதே மாதிரி இந்த விதை சட்டை பாக்கெட்டில் இருந்து உங்களை உந்து சக்தியாக மாற்றி உங்களை திறமையானவனாக கொண்டு போய் சேர்த்து பெருங்கொண்ட செல்வந்தனாக மாற்றி அமைக்கும். இதுக்கு தேவை என்ன தெரியுமா? இயற்கையை முழுமையாக நீங்கள் நம்பணும். நம்பி நீங்கள் அதை வாங்கி பாக்கெட்டில் வைங்க. எப்பயும் போல் உங்களோட வேலைக்கு போங்க. எவ்வளவு சீக்கிரத்தில் தொழிலதிபராக மாறி செல்வந்தனாக மாறுறீங்க அப்படிங்கிறதே அந்த விதை உங்களுக்கு சொல்லும். நம்பிக்கையோடு செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளத்தையும் நலத்தையும் பெறுங்கள் என்று இந்த நேரத்தில் சொல்லி தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். இதே போல் நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி நண்பர்களே.